அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
வாசாமி பெரிய குளம். எப்படிங்க
எப்பா டேய் கருப்பேன், ஒரு வீடு அந்த வடக்கு போகிற வாசல் வீட்டில் காடு வச்சு பார்த்தேன். என்னடா டேய் அப்படி எடுத்து வச்ச இடத்துல அந்த கட்டுமலையில மாண்டது ஒரு பொம்பளை. சரியாப்பா? இந்த மாண்டது பொம்பளை இன்னைக்கு என்னப்பா உன்னை பிடிச்சி ஏழு வருஷ காலமாச்சு. சரியாடா? இந்த ஏழு வருஷ காலத்துல இன்னைக்கு தெய்வத்தை கட்டி வச்சு என்னப்பா நீ கட்டின பொண்ணு என்னப்பா அதை நீ உன்னை விட்டு விலகி போய் என்னப்பா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நீ வச்சுட்டு இருந்தப்பா சில பிரச்சனைலாம். சரியாப்பா? நீ காவை கொடுத்ததையே என்னப்பா அது முனிக்கணும் கொடுத்த காவை நீ எடுத்து சாப்பிட்ட என்னப்பா அன்னைக்கு இருந்து சாப்பிட்டதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் உன்னோட உடல் நோய் தீர மாட்டேங்குது. சரியாப்பா? இந்த கருப்பேன் என்னப்பா நோயை தீர்த்துறேன். சரியாப்பா? கவலைப்படாப்பா.
புடிங்க புடிங்க.
எப்படா இருக்குது? புறா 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 புறா. என்னடா பண்ணுது இப்ப? புறா. என்னடா பண்ணுது? புறா. இவர் உள்ள நினைக்குது, என்னடா சாமி இந்த பழத்தை வச்சுக்கிட்டு இப்படிலாம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சிட்டு இருக்கு, நம்மளால புளிய முடியுமா அப்படின்னு. என்னப்பா ம் பழத்தை அறுத்த அவன்கிட்ட விட்றா, அவன் புழிஞ்சு பார்க்கட்டும். புறா. கருப்பேன் என்னடா சோதிச்சு பார்த்தா அதுக்கு உடனே கொடுத்துருவேன் பலன். நீ புளிடாப்பா. ஏய் கை நீட்டுப்பா,
எப்படி
புளி பார்க்கலாம் உன்ட்ட வருதான். புளி. ஏப்பா நான் அமுக்கவே இல்லையே, என்னப்பா பிடிச்சி? எப்பா இது என்னோட கனி. என்னப்பா நான் புளிஞ்ச பத்து டம்ளர் எடுத்து வச்சுக்குவேன். என்னப்பா என்னோட ஓட்டி போட நினைக்காத. இந்த இடத்துல பொய்யானதுக்கு இந்த கருப்பை போக மாட்டேன். சரியாப்பா? நம் பதினெட்டாம் ஐயா நீதிக்கு நின்னதே பழக்கம்.
நான் அப்படி நினைக்கல சாமி, அப்படி நினைக்கல சாமி.
புறா புறா
குடியார குடிச்சு
புறா புறா புறா.
எவ்வளோ சார்ப்பா அப்படின்னா பார்த்தீங்களா?
புறா. வா, இந்த கனியை கொண்டை நீ தேய்ச்சி குளிச்சுக்க. எப்பா நீ புழிஞ்சதே உனக்கு கொடுத்த சாருதான். என்னப்பா கனியில இந்த கனியை குடுறா.
வாங்க, நீ குடி குடி குடி. கால் தொங்க விடாதீங்க.
புறா புறா புறா.
எப்படி வருதா? எப்படி வருது?
இந்தா, இதை கொண்டை
அதை அவர்கிட்ட கொடுங்க.
இத நீ தேய்ச்சி குளிச்சுக்கடா. உன் பிரச்சனை உன் கஷ்டம்லாம் முடியுதுடா. போடா. எப்பா manthrigam மந்திரம் அத்தனத்தைக்கும் இந்த கருப்பெண்ண என் காலில் போட்டு மிதிச்சுக்கிறேன்.
சரியாகி போச்சு.
என்னப்பா இன்னையிலிருந்து உனக்கு நல்ல தூக்கமும் என்னப்பா நல்ல சுகத்தையும் கொடுத்து வாழ தரேன். புறா, இது முக்கால சத்தியம்டா. புறா.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.